ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 5 வகையான சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த 5 வகையான சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு தக்காளியை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா இலையும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்துருக்கிறேன். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னியை இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக தூதுவளை இலை சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு 5 வரமிளகா, ஒரு 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம்.
பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி வச்ச தூதுவளை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னியை அரைச்சி எடுத்து வந்துருக்கிறேன். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான தூதுவளை இலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக வெங்காயம் வேர்க்கடலை சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட 2 பல் பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்சி சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான வெங்காயம் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவதாக பிரண்டை சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 1 ஸ்பூன் ஆயில் விட்டு பிரண்டையை நாரெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பிரண்டையை சேர்த்துக்கலாம். பிரண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு பிரண்டையை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக பிரண்டை நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பிரண்டையை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு 5 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 7 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச பிரண்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவதாக ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போது ஒரு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவையும் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு தக்காளியை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.